வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து ஒரு நல்ல பதிவு தான். அதாவது வந்து வேர்க்கடலையினுடைய பயன்கள். அதாவது இங்கே நமக்கு சென்னையில் வேர்க்கடலைன்னு சொல்லுவோம். நாங்கள் விழுப்புரம் பக்கங்கள்லாம் எங்களை வந்து மல்லாக்கொட்டைன்னு சொல்லுவோம். அதை மிக அற்புதமான ஒரு கடலைங்க அது. அதாவது இந்த வேர்க்கடலையை இல்லை ஜிங்க் சத்து வந்து நிறைய இருக்குது. அதனால் இந்த கர்ப்பப்பை கோளாறு இருக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை டெய்லி ஒரு 50 கிராம் பச்சை காலில் தான் சாப்பிட்ணும். அதை வந்து வேக வச்சோ இல்லைன்னா வறுத்தோ சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு வந்தாங்கன்னா கர்ப்பப்பை கோளாறு நீங்கி கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஏற்படும். அதுவும் இல்லாமல் ஆண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விந்தணு பெருக்கம் ஏற்படும். ஏன்னா ஜிங்க் சத்து அதிகமாக இருக்குது இந்த வேர்க்கடலையில், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் தினசரி நமக்கு வந்து ஒரு 20-25 வயசு தாண்டினவங்களாம் சாப்பிட்டு வந்தோம்னு வச்சுங்க, ஒரு 80 கிராம் அளவு சாப்பிட்டு வந்தோம்னா அது வந்து எதிர்காலத்தில் நீரிழிவு நோய் வராமல் தடுக்கும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கும் அது வந்து நல்லா பாதுகாப்பு கொடுக்கும். இருதய வாழ்வை வந்து அது வந்து சரி பண்ணுன்றாங்க. இருதயத்தில் வாழ்வு வந்து வந்து அதை பலப்படுத்துன்றாங்க. இது என்ன சொல்கிறாங்க வெளிநாட்டுக்காரங்க, இதை கொழுப்பு அதனால் ஹார்ட் அட்டாக் வரும்ன்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, இருதயத்தையே பாதுகாக்கும் இந்த அமைப்பு நம்ம இந்த நிலக்கடலை, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா பித்தப்பை கல்லும் சரி பண்ணும். பித்தப்பை கல் சரி பண்ணும். மூளையை வந்து நல்லா தூண்டும். மூளைக்கு வந்து நல்லா எனர்ஜி கொடுத்து தூண்டி எப்போ நம்ம வந்து இளமையை வந்து பராமரிக்கும்ன்றாங்க இந்த வேர்க்கடலை, சரியா? அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை குறைக்கும். கெட்ட கொழுப்பை குறைச்சி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இது என்ன பண்ணிட்டாங்க முன்னாடிலாம் வெளிநாட்டுக்காரங்க கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த எண்ணெயை நடுவில் வந்து பயமுறுத்தினால நிறைய பேர் பயந்துட்டாங்க. அதனால் தவிர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து நம்ம அந்த ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து கடலை எண்ணெயும் நல்லெண்ணெயும் பயன்படுத்தி தான் நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கள் பார்த்திங்கன்னா இப்போ இந்த எப்போவுமே நான் வந்து கடலை எண்ணெய் தான் உபயோகப்படுத்தின்னு வரோம். இப்போ 56 வயசு இதே கடலை எண்ணெய் தான், நல்லா தானே இருக்கிறோம். அதனால் எப்பவுமே நீங்கள் பண்ணுங்கள், நிலக்கடலை, அதாவது கடலை எண்ணெயும் நல்லெண்ணெய், ஆலிவ் எண்ணெய், விளக்கெண்ணெய், இதை மாதிரி வந்து நம்மளுடைய பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்திங்க. உடம்பு வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.